இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதினாறாவது அதிகாரமானது சிமயி, அதாவது சவுலின் வீட்டாரில் ஒருவன், அவன் தாவீதை பார்த்து அவன் ஒரு பழிச்சொல்லை பழிச்சொல்லை கொண்டு அவரை சாடுகிறான். அவரை வெவ்வேறு சொல் மீது அவரை தாடி மண்ணை வாரி இறைக்கிறான். அவன் வெவ்வேறு வார்த்தைகளை கொண்டு அவன் சொல்லும் பொழுதுலாம், இதோ பழி வாங்கக்கூடியவனே, நீ தீமையிலே அழிவா, அப்சலோமுடைய உன் மகன் கையிலே கடவுள் அரசை கொடுத்து விட்டார், நீ இனிமேல் அந்த இரத்த பழிக்கு அதாவது பழி சொல்லியே ஆக வேண்டும் என்று சொல்லி அவன் மீது கத்துகிறான். இதை கேள்விப்பட்ட அரசனுடைய ஆட்கள் வந்து இவனை நாங்கள் போய், அபிசாய் சொல்கிறாரு, நான் அவனை போய் கொன்னுட்டு வரட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது தாவீது சொல்லுகிறார், கவலைப்படாதே, அவன் பேசட்டும், இது கடவுளே அவரை அனுப்பியிருந்தால் நான் என்ன செய்ய முடியும், அவன் பேசுவதனால் இதோ கடவுள் என என் மீது இரக்கம் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவனை பேச விடுறாரு. பேசிட்டு அவன் கடந்து மண்ணை வாரி எரிஞ்சிட்டு கடந்து போகிறான். இந்த தருணத்தில் தான் எருசலேமுக்குள் அப்சலோம் நுழைகிறான். அங்கு நுழைந்த உடனே இதோ அந்த மாளிகைக்குள் உள்ளுக்கு சொல்லும் செய்யும் பொழுது அங்கே தாவீதின் நண்பன் ஊசாய் வந்து அப்சலோமை சந்திக்கிறான். அப்பொழுது அப்சலோம் கேட்கிறான், நீ ஏன் உன் நண்பனோடு போகாமல் என்னோடு இங்கே இருக்கிறாய் என்று கேட்க, இதோ அப்சலோம், நீரே என் அரசர், கடவுள் யாரை தேர்ந்தெடுத்தாரோ அவருக்கு பணிபுரியவே நான் வந்திருக்கிறேன், அப்பொழுது உன் தந்தைக்கு பணி செய்தேன், இப்பொழுது உனக்கு பணி செய்வேன் என்று சொல்லி இதோ அவனோடு தங்கி அவனை வாழ்த்துகிறான். அந்த தருணத்தில் அப்சலோம் அகித்தோபாலிடம் ஒரு அறிவுரை கேட்கிறானா, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அகித்தோபால் என்ன செய்கிறான், இதோ பாருங்க, உங்க தந்தையினுடைய வைப்பாட்டியரோடு நீங்கள் போய் உறவு கொண்டு அதை ஒரு இழிவாக்குங்கள், அப்பொழுது மக்களெல்லாம் மன்னரோடு இவர் கோபம் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து அவரை வெறுக்க ஆரம்பிப்பாங்க என்று சொல்ல இவனும் அவ்வாறு செய்கிறான். அதைத்தான் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்சலோம் செய்யக்கூடிய ஒரு இழிவான செயல்களையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்க முடிகிறது. கண்டிப்பாக வெறுப்பு நம்ம எந்த ஒரு எல்லைக்கு இட்டு செல்லும்.
அது கண்ணை கட்டிவிடும். நாமும் நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் தேவையற்ற ஒரு வெறுப்புகளை நாம் மக்கள் மீது, நம்முடைய உறவுகள் மீது வைக்கும் பொழுது அது வெவ்வேறு தவறான வழியில் இட்டுச் செல்வதை நாம் உணர்ந்த பிள்ளைகளாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். தாவீது மலை உச்சியை கடந்து சிறிது தொலைவு சென்றதும் மெபிபோசேத்தினுடைய பணியாளர் சீபா அவரை சந்திக்க வந்தான். அவன் இருநூறு அப்பங்கள், நூறு உலர்ந்த திராட்சை பழம் குலைகள், நூறு உலர்ந்த அத்திப்பழ குலைகள், ஒரு தோற்பை திராட்சை ரசம் ஆகியவற்றை கழுதையின் மேல் ஏற்றி கொண்டு வந்தான். இவையெல்லாம் என்ன என்று சீபாவை அரசர் கேட்க, கழுதைகள் அரசர் வீட்டார் சவாரி செய்யவும், அப்பமும் பழங்களும் இளைஞர்கள் உண்ணவும், திராட்சை ரச பாலை நிலத்தில் களைப்புற்றுவோர் குடிக்கவும் தான் என்று சீபா பதிலளித்தான். உன் தலைவர் சவுலின் பேரன் எங்கே என்று மீண்டும் தாவீது வினவ, அவர் எருசலேமிலேயே தங்கியிருக்கிறார். ஏனெனில் அவர் இன்று இஸ்ரேல் வீட்டார் என் பாட்டனாரின் அரசை எனக்கு திருப்பி தருவார் என எண்ணுகிறார் என்று சீபா அரசரிடம் கூறினான். இதோ மெபிபோசேத்தினுடைய உடமையெல்லாம் உன்னுடையதே என்று அரசர் சீபாவிடம் கூற, நான் பணிவோடு வணங்குகிறேன். என் தலைவராம் அரசே, உம் கண்முன் நான் கருணை பெறுவேனாக என்று சீபா அரசருக்கு மறுமொழி கூறினான். தாவீது பகூரிமுக்கு வந்தபோது சவுலினுடைய குடும்பத்தையும் வீட்டாரையும் சார்ந்த ஒருவன் அவரை எதிர்கொண்டு எதிர்கொண்டான். அவனோ கேராவின் மகனான சிமாயி. அவன் அவன் வசைமொழி கூறிக்கொண்டே எதிரே வந்தான். எல்லா மக்களும் வீரர்களும் தாவீதின் வலப்புறமும் இடப்புறமும் நடந்து போகையில் அவன் தாவீது மீதும் அவருடைய எல்லா பணியாளர்கள் மீதும் கல்லெறிந்தான். சிமயி தாவீதை பார்த்து, இரத்த வெளி வெறியனே, அப்பாலே போ, இழிமகனே, தொலைந்து போ. நீ சிந்திய சவுல் வீட்டாருடைய இரத்த பழி அனைத்தையும் ஆண்டவர் உன் மீது வரச் செய்துள்ளார். சவுலுக்கு பதிலாக நீ ஆட்சி செய்தாய் அன்றோ? ஆண்டவர் உன் மகன் அப்சலோமின் கையில் அரசை தந்துவிட்டார். இரத்த வெறியனான நீ உன் தீமையிலேயே அழிவாய் என்று பழித்துரைத்தான். அப்பொழுது செருபாவினுடைய மகன் அபிசாய் அரசரிடம் வந்து, இந்த செத்த நாய் என் தலைவராம் அரசரை பழிப்பதா? இதோ நான் சென்று அவனது தலையை கொய்து வருகிறேன் என்றான். அதற்கு அரசர், செருயாயினுடைய மக்களே, இதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவன் பழிக்கட்டும். ஒருவேளை தாவீதை பழி என்ற ஆண்டவரே அவனுக்கு சொல்லியிருந்தால் இவ்வாறு நீ ஏன் செய்தாய் என்று யார் கேட்க முடியும் என்றார். மீண்டும் தாவீது அபிசாயிடம் தம் பணியாளர் அனைவரிடமும் கூறியது, இதோ எனக்கு பிறந்த என் மகனே என் உயிரை பறிக்க தேடுகிறான். அப்படியெனில் பெஞ்சமின் குலத்தை சார்ந்த இவன் இதை செய்யலாகாதோ?
அவனை விட்டுவிடுங்கள், அவன் பழிக்கட்டும். ஏனெனில் ஆண்டவரே அவனை தூண்டியிருக்கலாம். ஒருவேளை ஆண்டவரின் துயரத்தை காண்பார் என்று அவன் பழித்து பேசியதற்காக எனக்கு அவர் நம்மை நன்மை செய்வார். தாவீது நம் தம் ஆட்களோடு பயணத்தை தொடர்ந்தார். சிமையி அவர்களுக்கு எதிராக பழித்துரைத்து கல்லெறிந்து புழுதியை வாரி தூற்றிக்கொண்டு மலையோரமாக சென்றான். அரசரும் அவரோடு இருந்த மக்கள் அனைவரும் யோர்தானை வந்தடைந்தனர். அங்கே அவர் இளைப்பாறினார். இதற்கிடையில் அப்சலோம் இஸ்ரேல் அனைவரும் எருசலேம் வந்தடைந்தனர். அகித்தோபாலும் அவனோடு இருந்தான். தாவீதினுடைய நண்பனும் அர்க்கியனுமான ஊசாய் அப்சலோமிடம் சென்று, அரசே வாழ்க, அரசே வாழ்க என்று வாழ்த்தினான். அப்சலோம் ஊசாயை நோக்கி, உன் நண்பருக்கு நீ காட்டும் பரிவு இதுதானா? நீ ஏன் உன் நண்பரோடு செல்லவில்லை என்று கேட்டான். அதற்கு ஊசாய் அப்சலோமிடம், இல்லை, ஆண்டவரும் இந்த இஸ்ரேல் மக்கள் அனைவரும் யாரை தேர்ந்தெடுத்துள்ளார்களோ அவருக்காகவே நான் இருப்பேன். அவரோடு நான் அவரோடுதான் நான் தங்குவேன். நான் யாருக்கு பணியார் பணிபுரிய வேண்டும்? அவருடைய மகனுக்கன்றோ? உம் தந்தைக்கு நான் பணிபுரிந்தது போலவே உமக்கு பணிபுரிவேன் என்று சொன்னான். அப்சலோம் அகித்தோப்பலிடம், நாம் என்ன செய்யலாம் என்பது பற்றி அறிவுரை கூறும் என்று கேட்டான். அகித்தோப்பல் அப்சலோமிடம், உம் தந்தை தம் வீட்டை காக்க இங்கு விட்டு சென்றுள்ள வைப்பாட்டியரிடம் சென்று அவர்களோடு நீ உறவு கொள்ளும். உம் தந்தையின் வெறுப்புக்கு நீ ஆளாகிவிட்டீர் என்று இஸ்ரேல் அனைவரும் கேள்விப்படுவர். உம்மோடு இருப்பவர் அனைவருடைய கைகளும் ஓங்கும் என்றார். அப்சலோமுக்காக மாடியில் ஒரு கூடாரம் அமைக்க அமைக்கப்பட்டது. இஸ்ரேலர் அனைவரும் அறிய அப்சலோம் தன் தந்தையினுடைய வைப்பாட்டியரோடு உறவு கொண்டான். அந்நாட்களில் அகித்தோப்பலினுடைய அறிவுரை கடவுளின் வாக்காக கருதப்பட்டது. இவ்வாறுதான் தாவீதும் அப்சலோமும் அகித்தோப்பலினுடைய அனைத்து அறிவுரைகளையும் கருதினர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.